Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ராகி மாவு வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சமான ராகி கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு பேன் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் ஒன்று வச்சு கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து, பச்சை வேர்க்கடலை எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வேர்க்கடலை வந்து அந்த ஒன்று ஒன்று வெடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தவினே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு தோல்லாம் நீக்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அதே பேன்லேயே நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து கரெக்டாக மெஷர் பண்ணி ஜலிச்சு மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்லோவில் வச்சு அந்த மாவு வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும், நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அதே மாவுலேயே வந்து அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். அந்த அரை மூடி தேங்காவையும் அதிலே போட்டு நல்லா ஒன்று பட நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம தேங்காவும் மாவும் வந்து நல்லா சாஃப்டாக உதிரியாக வரணும். தேங்காயில் இருக்க ஈரப்பதம்லாம் போய் மாவு நல்லா உதிரியாக சாஃப்டாக ஒன்று பட மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கைவிடாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எடுத்து ஆஃப் பண்ணி ஆற வச்சிடுங்க. அடுத்து வந்து ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டு அதில் வந்து கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு, பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, நல்லா கொதிக்க வச்சு வச்சுடுங்க. இந்த பக்கம் ராகி மாவும் நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆறணும். அடுத்து வந்து வெல்லம் தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல், பாகு பதம் எதுவும் இல்லாமல் வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சால் மட்டும் போதும். அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வேர்க்கடலை கூட ஒரு 2 ஏலக்காவை போட்டு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதை வந்து நம்ம ராகி மாவு கூட போட்டு நல்லா ஒன்று பட ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிலாம் எதுவும் இல்லாமல், தேங்காய் 1 2 சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட இல்லாத அளவுக்கு நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, நம்ம வெல்லம் தண்ணி கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும், மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது. இந்த ஸ்டேஜில் மாவு இருக்கணும். கையில் பிடிச்சோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவி துணி போட்டு ஆவி கட்டி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆவி கட்டி வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ராகி கொழுக்கட்டை ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.